இவ்விழாவிற்கு வந்திருக்கும் பெரியோர்களே, சான்றோர்களே மற்றும் பல்வேறு அமைப்பு தலைவர்களே, டாக்டர் திரு பிஜிபி சந்தோஷம் அவர்களே, திரு என் ஆர் தனபாலன் அவர்களே மற்றும் இந்த கல்லூரியின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் செயலாளர்களுக்கும், அதே போல இங்கு படிக்கின்ற எல்லா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியை பெருமக்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என் மீது அதீத நம்பிக்கை அதிக அன்பு கொண்டிருக்கும் என் ரசிக பெருமக்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களுடன் இணைந்து இந்த நெல்லை நாடார் பொறியியல் கல்லூரியை திறந்து வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஏனெனில் மக்களின் சேவையில் கல்வித்துறையும் மருத்துவத்துறையும் மிக சிறந்ததாகும். இந்த கல்வித்துறையில் இந்த கல்லூரியில் இப்பொழுது மிக குறைந்த விலையில் அனைத்து தரப்பினரும் பயனடையும் வகையில் சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து இது ஒரு பல்கலைக்கழகமாக மாற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு நான் எப்போதும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பேன். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா, நாம வந்து நம்ம தாய் தந்தையரை மதிக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம தாய் தந்தையரை மாதிரி நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்கோ நல்லது நினைக்கிறதுக்கோ இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அதே போல நம்ம ஆசிரியர்கள், நம்ம அவங்க சொல்லி கொடுக்கறத நல்லபடியா படிச்சோம்னா நீங்க நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. அது மூலமா நீங்க வந்து மிகப்பெரிய பதவியில உட்காருவீங்க. அப்ப இந்த உலகமே உங்களுக்கு சல்யூட் பண்ணும். சோ அதை மனசுல எடுத்துட்டு நம்ம உறுதிமொழியா செயல்படணும். அதே போல இலக்கு இல்லாத எந்த பயணமும் எவருக்கும் பயனற்றது. நாம ஒரு இலக்கை தீர்மானிக்க வேண்டும், அந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்வில் உச்சநிலையை பெற முடியும். இந்த சந்தோஷ தருணத்தில் உங்கள் அனைவருடன் இங்கு பகிர்ந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியையும் மிகுந்த நெகிழ்வையும் கொண்டுள்ளது. விரைவில் உங்கள் அனைவரும் மீண்டும் சந்திக்கும் சூழ்நிலையில் சிறப்பான சூழ்நிலையில் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.